கைவிடு, கைவிடு. தொழிலாளர் விரோத போக்கை கைவிடு, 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 கைவிடு. தொழிலாளர் விரோத போக்கை கைவிடு, கைவிடு. ரத்தம் சிந்தி உயிர் நீத்து போராடி பெற்ற சட்டத்தை
போராடி பெற்ற சட்டத்தை
மாற்றாதே, மாற்றாதே.
மாற்றாதே, மாற்றாதே.
ரத்தம் ரத்தம் சிந்தி உயிர் நீத்து போராடி பெற்ற சட்டத்தை,
ரத்தம் சிந்தி உயிர் நீத்து போராடி பெற்ற சட்டத்தை,
பாதுகாப்பான வழங்கும் சட்டத்தை மாற்றாதே, மாற்றாதே. எட்டு மணி நேர வேலையை வழங்கிடு, வழங்கிடு. நிர்ணயம் செய், நிர்ணயம் செய். மருத்துவ பிரதிநிதிக்கான விற்பனை பிரதிநிதிக்கான வேலை தன்மை நிர்ணயம் செய். வாழிய வாழிய வாழியவே. டிஎன்எம்எஸ்ஆர்ஏ வாழியவே. வாழிய வாழிய வாழியவே. எஃப்எம்ஆர்ஏ வாழியவே. வாழிய வாழிய வாழியவே. சிஐடியு வாழியவே.
எஃப்எம்ஆர்ஏ டிஎன்எம்எஸ்ஆர்ஏ அகில இந்திய அளவில் உள்ள நம்முடைய தொழிற்சங்க சம்மேளனம் அறைகூவலுக்கு இணங்க இந்த ஆர்ப்பாட்டம் அனைத்து மாநிலங்களும் நடைபெற்று இருக்கிறது, அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு நமக்கு டிஎன்எம்எஸ்ஆர்ஏ திருச்சி கிளை சார்பாக தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் தோழர் யூனியன் அவர்களே மற்றும் மாவட்டத்திற்கு வாய்ப்புகள் இல்லை. இதை போராடி பெற்றோம். இதற்கு முன்னாடி தோழர் சொன்னார், இதற்கு முன்னாடி நூத்தி ஐம்பது வருடத்துக்கு முன்னாடி போராடி பெற்ற தொழிற்சங்க இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் எஸ்பி ஆக்ட் சட்டப்படி, தொழிலாளர் சட்டப்படி, எங்களுக்கு தொழில் தகராறு சட்டப்படி நமக்கு அனைத்து உரிமைகளும் உண்டு என்று ஏற்பாடப்பட்டது. இதில் ட்ரைபார்ட்டி கமிட்டியும் ஒன்று நாங்கள் அறிமுகப்படுத்தியிருந்தோம். இதற்கும் ஒரு போராட்டம் நடத்திதான் நாங்கள் பட்டோம். இந்த போராட்டத்தின் அடிப்படையில் மத்திய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்த பொழுது இந்த ட்ரைபார்ட்டி கமிட்டி, அதாவது முத்தரப்பு கூட்டம், அதாவது எங்களுடைய தொழிலாளர்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளை உட்கார்ந்து பேசக்கூடிய அளவுக்கு நாங்கள் போராடி பெற்ற அந்த சட்டத்தை இந்த அரசாங்கம், மத்திய அரசு ஒரே கையெழுத்தில் இந்த மோடி அரசாங்கம் நீக்கியது. இதற்கு அடிப்படையில் நாங்கள் இரண்டில் நாங்கள் போராட்டம் நடத்தினோம். அகில இந்தியாவில் டெல்லியில நடத்தினோம், மும்பையில நடத்தினோம், ஹைதராபாத்தில் நடத்தினோம். மீண்டும் அந்த ட்ரைபார்ட்டி கமிட்டியை இரண்டாயிரத்தி பதினேழு கூப்பிட்ட பிறகு ஆனால் அது கணக்கில் போடப்பட்டது. இதனால் எங்களுடைய தொழிலாளர்கள் அனைவரும் மெம்பராக இருக்கக்கூடிய ஐந்து லட்சம் தோழர்களும் இன்றைக்கு வாழ்வாதாரம் இழந்து ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த மத்திய அரசாங்கம் செய்துள்ளது.
சலுகைகளை, உரிமைகளை கார்பரேட் கம்பெனிக்காக ரத்து செய்யாதே, ரத்து செய்யாதே. விடமாட்டோம், விடமாட்டோம். மோடி அரசே, தொழிலாளர் சலுகைகளை நூத்தி ஐம்பது ஆண்டு காலமாய்.